கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்ச உங்கள் ராசி அதிபதி யார்? சந்திர பகவான். எப்போதுமே அவர் மாறிட்டே இருப்பாருங்க. எல்லா கிரகங்களும் வந்து அங்கங்கே போனால் ஒன்றரை மாதம் இப்படிலாம் தங்குவாங்க. ஆனால் அந்த சந்திரன் மட்டும் அதை வச்சு தான் நீ கோச்சாரமே நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அந்த வீட்டு அதிபதியே நீங்கள் தான், அதாவது கடகராசிக்காரங்க. சரி, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு வந்து அன்பு, பாசம், நேசம் சொல்லி ரொம்ப அன்புக்குரியவர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு வந்து மரியாதை தருவதிலும் வீட்டுக்கு வந்தவங்களை வந்து உபசரிப்பதிலும் கடகராசிக்கு நிகர் நிகர் நீங்கள் தான் சொல்கிற அளவுக்கு அன்பான ஒரு நபர் என்றாலே அது உங்களுக்கு பொருந்தும். சரிங்க, இப்போ எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்க வச்சா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாகத்தான் இருக்கும். இருந்தாலுமே அதை அழகாக முடித்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு மேலதிகாரிடம் நல்ல பேர் வாங்குறதுக்கும் நட்பு வந்து ரொம்ப பலமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்க, இது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச கணவன் மனைவி உறவுலையும் நல்ல ஒரு அந்யோன்யம் நிச்சயமாக நிகழும். சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், அது எல்லார் வீட்லேயும் வரும். பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்காதுங்க. அடுத்தபடியாக பார்க்குறச்ச பார்த்தீங்கன்னா இந்த பங்கு சந்தைகள்லாம் போட்டிருக்காங்களே, ஷேர் மார்க்கெட், அதிலலாம் வந்து ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்குங்க, அருமையாகவே இருக்குங்க. சரிங்க, இது இந்த மாத பலன்களை பற்றி நம்ம பேசிட்டோம். ஆனால் இப்போ நான் சொன்னது கடகராசிக்காரங்களுக்கு பொதுவான பலன்கள். அதுலேயும் நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? அதாவது எப்படின்னா அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது? புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அந்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் தனித்தனியாக பலன்கள்லாம் ஏற்படும். அது வந்து இப்போ பொது பலன்களில் கரெக்டாக இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்தில் எனி சந்தேகங்கள் இருந்தாலும் என்னோட கா நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பேசலாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.